Brook England player நல்லா பண்ணுவாருன்னு சன்ரைசர்ஸ்க்காக எடுத்து ஒரு ஹண்ட்ரட் அடித்தார். அதுக்கப்புறம் அவர் எப்பவுமே அடிக்காத மாதிரி இருந்ததுனால சன்ரைசர்ஸ்லேருந்து வெளியே வந்து இப்போ delhicapitals எடுத்திருக்காங்க ஹாரி ப்ரூக். அதுக்கப்புறம் நாலாவது விக்கெட்டுக்கு அக்ஷர் பட்டேல், ஒரு ஆல்ரவுண்டர். கடந்த ரொம்ப வருஷமாகவே இந்தியா மட்டும் இல்லை விளையாடுற IPL டீம்ஸ்லேயும் நல்லா பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு ஆல்ரவுண்டர், ஜடேஜா மாதிரியே. ஸோ அக்ஷர் பட்டேல் கண்டிப்பாக நல்லா பண்ணுவார். அதுக்கப்புறம் குமார் குஷங்க்ரா அப்படின்னு ஒரு இளம் வாலிபன், பத்தொம்பது வயசு தான் ஆச்சு. இவர் ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன், நல்லா பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஸோ இவரும் எடுத்திருக்காங்க. பிளேயிங் லெவலில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, அதனால் இவரையும் நம்ம வச்சுருக்கோம். அண்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பின்னர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா குல்தீப் யாதவ். ஏன்னா இவருக்கு முன்னாடி நம்ம அக்ஷர் பட்டேல் எடுத்திருக்கோம். குல்தீப் யாதவ் நல்லா பண்ணல, ஃபார்ம் அவுட் அது இதுன்னு கொல்கத்தாவிலிருந்து கழட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் டெல்லியில் வந்து பண்ணி இப்போ வேர்ல்டு கப்லேயும் இந்தியாக்காக நல்லா பண்ணிட்டாரு. இவர் கூட சேர்ந்து அக்ஷர் பட்டேல் ரெண்டு ஸ்பின்னர்ஸ், அதுக்கப்புறம் மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் யார் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்தியன் பேசர் முகேஷ் குமார் நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு இந்தியாக்காக. இப்போ டெஸ்ட்டு சவுத் ஆப்பிரிக்கா.